1949ல திமுக தொடங்கிய காலகட்டத்தில் இருந்து 67ல திமுக ஆட்சிக்கு வந்தது. சுமார் 18 ஆண்டு காலத்துல திமுக ஆட்சிக்கு வந்தது. அதற்கு பின்னாடி தொடங்கிய அனைத்து கட்சிகளும், அது அதிமுகவா இருக்கட்டும், மறுமலர்ச்சி திமுகவா இருக்கட்டும், இன்னும் இன்னும் நாம் தமிழர் கட்சி வரை, இன்று இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வரை திமுகவை எதிர்த்துதான், திமுகவை விமர்சனம் செய்துதான் கட்சி தமிழ்நாட்டில் தொடங்கப்படுகிறது. ரெண்டு பார்வைதான். ஒண்ணு, திமுகவை ஆதரித்து அரசியல் செய்வான். இன்னொன்று, திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யும். பெரும்பாலும் திமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கங்கள் தான், கட்சிகள் தான் அதிகம். அப்படி தொடங்கப்பட்ட அந்த கட்சிகள் எல்லாம் காலப்போக்குல காணாமலும் போயிருக்கிறது, காணாமல் போய் கொண்டும் இருக்கிறது. 1972ல எம்ஜிஆர் திமுகவை எதிர்த்து தான் கட்சியை தொடங்கினார். 72ல கட்சி தொடங்கினார் எம்ஜிஆர். என்ன சொல்லி தொடங்கினாரு? கருணாநிதியிடம் கணக்கு கேட்டேன், அவர் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி கட்சி தொடங்கினார்.